மாந்தி ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது ருணம், ரோகம், எதிரி அப்படின்னா எதிரிகளால் தொந்தரவு, நோயால் பிரச்சனை, ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு எப்போவுமே வந்து கடன் இருந்துக்கிட்டே இருக்க அமைப்பு, இது மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு ஆறாம் இடம் சொல்லப்படுது. அந்த ஆறாம் இடத்துல மாந்தி வந்து இருக்கும்போது உங்களுக்கு எப்போவுமே வந்து நோயால் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கிறது, கடனால் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறது, செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிப்பது. நோயினே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்றது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன மாதிரி தீர்வுகள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மாந்தீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு மாந்திக்கான பரிகாரங்கள் செய்துட்டு வர்றதும், அல்லது அனாதை பிணங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும், ப்ளஸ் வந்து காசே இல்லை, இதான் என்னால் இது கூட செய்ய முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களுக்கு முன்னோர்கள் இறந்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சமாதிகளுக்கு போயிட்டு அங்கே படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக அங்கே வெட்டியானுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு, அன்னதானமோ அல்லது உடை ஏதாவது வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரி ஏதாவது தானம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு மாந்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் பிரச்சனைகள், நோயால் பிரச்சனைகள் எது இருந்தாலுமே கிளியர் ஆகும். முக்கியமாக ஆறாம் இடம் அப்படின்றது மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஸோ வந்து செய்வினையால் பாதிப்பு அதிகமாக உருவாகும். அதை குறைக்கணும் அப்படின்னா இந்த மாந்திக்கான பரிகாரங்களை செய்யும்போது அவங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம்.